திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் வந்த பிறகு என் போன்றவர்கள் அந்த பாழ் கிணத்தில் குதிப்பதற்கும் தயாராக வந்தோம். நீ நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஸ்ட்ரைட்வே விஷயத்துக்கு வந்து விடுகிறேன். நமது திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டு புதிதாக ஒரு தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தருணத்தில் நான் ஒரு கிறிஸ்தவனாக எங்கள் ஊரில் நடந்த ஒரு அனுபவத்தை இங்கே பதிவு செய்துவிட்டு செல்ல விரும்புகிறேன். உண்மையில் திரு annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய தாக்கம். எங்கள் ஊர் முழுக்க முழுக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நிரம்பிய ஊர். இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த இடமும் கிடையாது. ஏதோ நாங்கள் முன்பு என்னை போன்ற ஒரு என்னை விட ஒரு மூத்த சகோதரர் சேவியர் அண்ணாச்சி என்று சொல்வார்கள், அவரும் ஜனசங்க காலத்திலிருந்து தேசிய நீரோட்டத்தில் வந்தவர். நானும் என்னுடைய சிறு வயதிலிருந்து எமர்ஜென்சி காலத்திலிருந்து எழுபத்தஞ்சு எழுபத்தாறுகளிலிருந்து தேசிய நீரோட்டத்தில் பயணித்து வருகிறேன். ஆனால் வெளி உலகத்துக்கு நாங்கள் எங்கும் வெளியே வந்ததில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளாக நானும் தொடர்ந்து என்னுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு செய்திகளிலும் சரி, தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் என்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறேன். காரணம் திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் அவர்கள் வந்த பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஆம், இவர் ஒரு அவதார புருஷன், தமிழக மக்களை இந்த திருட்டு திராவிட கூட்டத்திடம் இருந்து மீட்க வந்த ஒரு உண்மையான அற்புதமான மனிதர் என்று நம்பியதால் நானும் வெளி உலகத்திற்கு என்னை பொது தளத்திலும் சரி வெளிப்படுத்த ஆசைப்பட்டேன். இப்படி இருக்கையில் கடந்த நமது பாரதிய ஜனதா கட்சியிற்கு மெம்பர்ஷிப் டிரைவ் நடந்தபோது நானும் எனது தரப்பில் காலம் சென்ற எங்கள் ஊர் சேவியர் அண்ணாச்சியினுடைய மகன் அருள் அசோக்கும் சேர்ந்து ஒரு கடுமையான முயற்சியை எடுத்தோம். அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. எங்கள் அழகப்பபுரம் முழுக்க முழுக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நிரம்பிய ஊரில் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக ஒருவன் பேசுவது கூட இயலாத காரியம். நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம். யாருக்கும் பயப்படவில்லை. துணிந்து ஒரு நாற்பது மெம்பர்ஷிப்புகள் சேர்த்தோம். சேர்த்து மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்தோம்.
அனுப்பி வைத்த பிறகு கடந்த வாரம் மாவட்டத்திலிருந்து அந்த மெம்பர்ஷிப்பு ஒவ்வொருவரையாக அழைத்து உங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு தந்தார்களா என்று கேட்டிருக்கிறார்கள். கேட்ட உடனே நான் எங்கள் பொறுப்பாளர் இங்கே அகஸ்தீஸ்வரத்தில் ஒன்றிய தலைவராக இருக்கின்ற அந்த தம்பியை அழைத்து பேசினேன். தம்பு தம்பி அருள் சிவா, எங்கள் மெம்பர்களிடம் இந்த மாவட்டத்திலிருந்து இந்த மாதிரி கேட்டிருக்கிறார்கள். நான் மாவட்டத்திலிருந்தோ அல்லது மாநிலத்திலிருந்தோ முடிந்தால் என்னுடைய ஆசை annamalai அவர்களை இங்கே வரவழைத்து, ஏனால் முழுக்க முழுக்க கிறிஸ்தவ குடும்பங்கள் இருப்பதால் இங்கே அழைத்து வந்து அவர் கையால் அந்த கார்டை வழங்கினால் அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குமே என்று நினைத்துதான் இதுவரைக்கும் யாருக்கும் நாங்கள் கார்டு, அந்த identity card, Bharatiya Janata membership card அது வழங்காமல் இருக்கிறோம். நீங்கள் ஒரு நாள் உங்களுக்கு டைம் கொடுங்கள், வந்து அந்த கார்டை இஷ்யூ செய்து விடுங்கள் என்ற ஒன்று அவரும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். வாக்கும் கொடுத்து விட்டார். நான் அதற்கான ஏற்பாடுகளை அந்த கார்டுகளை எல்லாம் தயார் பண்ணணும். நாங்கள் அதை கொஞ்சம் லேமினேஷன் பண்ணி அங்கேருந்து கண்டது தந்திருந்தது, கட்சியிலேருந்து தந்திருந்தது சும்மா மொட்டையாக ஒரு இதாக தந்திருந்தாங்க. நாங்கள் அதை கொஞ்சம் லேமினேஷன் பண்ணி பக்காவாக ச கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் தம்பி அருள் அசோக்கும் சேர்ந்து முடிவு பண்ணி அதில் என்ன மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா செலவாகும், அதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். அந்த நேரத்தில் இங்கே வந்து நாங்கள் சேர்த்த அந்த மெம்பர்களிடமும் சென்று லேசாக பேசும்போது அவர்கள் சொல்வார்கள், அண்ணாமலையை கட்சியிலேருந்து அந்த தலைவர் பதவியிலேருந்து தூக்க போகிறாங்களாம், அதனால் எங்களுக்கு காட வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போங்கய்யா, எங்கள் பக்கமே வராதுங்க அப்படின்ட்டாங்க. நான் அந்த பதிலையும் எங்கள் ஒன்றிய தலைவர் அருள் சிவா அவர்களுக்கும் தகவல் கொடுத்து விட்டேன். இந்த நிலையில் நான் ஒன்றை தமிழகத்தின் மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும், இந்த மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர் என்றெல்லாம் சொல்லி அழைகிறார்களே, இவர்களுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். தமிழகத்தில் கள நிலவரம் இதுதான். மூன்று பெர்சன்ட் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் மூன்றே மூன்று பெர்சன்ட் ஓட்டு தான் உண்டு. நீங்கள் தலை கீழே நின்று தண்ணி குடித்தாலும் சரி, இப்போது அன்னை அண்ணாமலையை நீக்கி விட்டீர்கள், பன்னிரெண்டு பெர்சன்ட்லேருந்து அடுத்தால மூணு பெர்சன்ட்டுக்கு வரும்.
நான் உதாரணத்திற்காக எங்கள் ஊரை சொன்னேன். இந்த நாற்பது பேரும் வேண்டவே வேண்டாம், ஒருத்தனும் இங்கே வேண்டாம், எங்களுக்கு காடும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம் அப்படி என்று சொல்லிவிட்டார்கள். இந்த தகவலை உங்கள் முன் வைக்கிறேன். இதோடு சென்று மூத்த பத்திரிகையாளர் ஒருவர், மூத்த பத்திரிகையாளர் என்று மட்டும் சொல்ல முடியாது, அரசியல் பார்வையாளர், விமர்சகர் ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்கள் கடந்த தேர்தலின் போது அண்ணாமலையோடு மிகவும் ஆதரவாக நின்று அண்ணாமலையின் நிலைப்பாடு மிக மிக சரியானது சரியானது என்று சொன்னார். அதே நேரத்தில் ரங்கராஜ் பாண்டே, கோலாகல ஸ்ரீனிவாஸ், அந்த இந்த பயல்கள்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லாரும் எதிர்நிலையை எடுத்தார்கள். கூட்டு வேண்டும், கூட்டு வேண்டும். அண்ணாமலைக்கும் கூட்டு வேண்டும் என்பது தெரியும். அவர் ஒன்றும் உங்களை விட மடையர்கள் அல்ல, அவர் உங்களை விட அறிவற்றவர் அல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அதற்குள்ள சூழ்நிலை கடந்த தேர்தலில் உருவாகவில்லை. இந்த தேர்தலில் அதற்குரிய சூழ்நிலை உருவாகியது. அவருடைய பொறுப்பில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் விட்டிருந்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறியக்கூடிய அழகான கூட்டணி ஒன்றை அவரே அமைத்திருப்பார். ஆனால் நீங்கள் அவரையே தூக்கி தூர எறிந்து விட்டீர்கள். மத்திய பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி நான் முப்பது ஆண்டுகளாக முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியை உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் அது ஒரு பாழ் கிணறு. அந்த பாழ் கிணறில் வந்து குதிப்பதற்கு எவனும் தயாராக இருந்ததில்லை. அண்ணாமலை, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்த பிறகு என் போன்றவர்கள் அந்த பாழ் கிணத்தில் குதிப்பதற்கும் தயாராக வந்தோம். நீ அது போன்று இருக்கின்ற கடந்த தேர்தலில் வாங்கிய ஒன்பது பர்சன்ட் ஓட்டு அப்படியே பேக் அடிக்கும். நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். வாழ்க வளமுடன்.